சங்கீத தியானம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீத தியானம் பகுதிக்கு நேராக உங்களை நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இருபது பாகங்களை முடிக்கும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்தார். இந்த இருபத்தி ஒன்றாவது பாகத்தையும் கூட நாளில் தியானிக்கும்படியாக தேவன் நமக்கு பாராட்டின இரக்கத்திற்காக அவரை நன்றியோடு நான் துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அன்பான பிள்ளைகளே, முப்பத்தி நான்காம் சங்கீதம் முழுவதையும் நாம் தியானித்தோம். இந்த நாளில் முப்பத்தி ஐந்தாவது வசன முப்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தை நாம் பார்க்க போகிறோம். முப்பத்தி ஐந்தாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம் முதல் பத்தாவது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் போது, கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடே யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும். நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடே எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து, நான் உன் இரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக. எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணமடைவார்களாக. அவர்கள் காற்று மு காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல் ஆவார்களாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக. அவருடைய வழி இருளும் சறுக்கலுமாயிருப்பதாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடர்வானாக. முகாந்திரமில்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒளித்து வைத்தார்கள். முகாந்திரமில்லாமல் என் ஆத்துமாவுக்கு படுகுழி வெட்டினார்கள். அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும், அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடவது. அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக. என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய இரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இங்கே தாவீது சொல்லும்போது அழகாக சொல்லுகிறார், என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய இரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். சிறுமைப்பட்டவனை அவன் அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும் என்று சொல்லி இந்த பகுதியில் அவர் சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அநேக சத்துருக்கள் தாவீதுக்கு காணப்பட்டார்கள். அநேகர் அவனை தாவீது நெருக்கினார்கள் என்று சொல்லி நாம் பார்த்திருக்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவர் சொல்லும்போது அழகாக சொல்கிறார், கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோ என்னோட யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும். நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். என்னை துன்பப்படுத்துகிறவர்களோட எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளையும், அவர் தன்னைத்தானே அதிகமாக திடப்படுத்துகிற அனுபவத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நாமும் அநேக நேரங்களில் நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய எதிரிகளை அப்படி அழிக்க வேண்டும், இப்படி அழிக்க வேண்டும் என்று சொல்லி மனதுக்குள்ளாக அநேக காரியங்களை நினைத்து கொள்வோம். அதே போலதான் நம்மை போல தாவீது இங்கே நாம் பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், என்னை துன்ப துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒரு சாதாரண மனிதனைப் போல நீ தேவனே நீரே எனக்கு எல்லாம் என்று சொல்லி அந்த இடத்துல என்னை துன்பப்படுத்துகிறவர்களோட எதிர்த்து நின்று ஈட்டி ஓங்கி அவர்களை மறைத்து நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும். தன்னுடைய ஆத்துமாவை திடப்படுத்துகிறதான அனுபவம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக. எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணமடைவார்களாக. அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல ஆவார்களாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக. எவ்வளவு சின்ன குழந்தை சொல்வதை போல தேவனுடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னை வேதனைப்படுத்துகிறவர்களை அப்படி அழித்து போடும் ஆண்டவரே, என்னை வேதனைப்படுத்துகிறவர்களை நீர் காற்று பறக்கடிக்கும் பதற போல மாற்றிடுங்கப்பா. இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் ஒரு சின்ன குழந்தை தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து சொல்லுவதை போல எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவ்வளவாய் தேவனை நம்பினபடியினால்தான் அவர் அப்படியாய் தேவனுக்குள்ளாய் நெருங்கி ஜீவித்தார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவர் அழகாக சொல்லுகிறார், அவருடைய வழி இருளும் சறுக்கலுமாயிருப்பதாக, கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடருவானாக. முகாந்திரம் இல்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒளித்து வைத்தார்கள். முகாந்திரமில்லாமல் என் ஆத்துமாவுக்கு படுகொலி படுகுழி வெட்டினார்கள். அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும், அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடவது. அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக. இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஆனால் அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, எவ்வளவுதான் ஆத்துமா விசுவாசத்தை விசுவாசத்தில் குறைவுள்ளது போல காணப்படும் போதெல்லாம் தன்னுடைய ஆத்துமாவை திடப்படுத்தி சொல்லுகிறார், நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும். தன்னுடைய தேவனிடத்துல, ஆண்டவரே என்னுடைய ஆத்துமா ஒருபோதும் தேவனை விட்டு தூரம் போய்விடக்கூடாது என்று சொல்லி ஆத்துமாவை தேவனுக்குள்ளாய் திடப்படுத்தி சொல்லுகிறார், என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்பு வைக்கிற உமக்குப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும். எப்படி தன்னுடைய சரீரத்தையும் தன்னுடைய ஆத்துமாவையும் தேவனுக்குள்ளாக அவர் கட்டி காப்பாற்றி தேவனோடு கூட இந்த சரீரமும் கூட தேவனோடு கூட ஜீவிக்கும்படியாய் அவர் எப்படி பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளை, நாமும் கூட தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய ஆத்துமாவையும் அடக்கி ஒடுக்கி அமர பண்ணுவது மாத்திரமல்ல, நம்முடைய சரீரத்தையும் தேவனுடைய பாதையில் ஓடும்படியாய், தேவனோடு கூட நடக்கும்படியாய், தேவனுக்காய் அநேக காரியங்களை செய்யும்படியாய், முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் தேவனை ஆராதிக்கும்படியான அந்த கிருபைகளின் வழியாய் தேவனை நடத்தும்படியாய் நம்முடைய சரீரத்தையும் அப்படி அடக்கி ஒடுக்கி தாவீது சொன்னதை போல, தாவீதை போல நாமும் நம்முடைய எலும்புகள், நம்முடைய சதைகள், நம்முடைய சிந்தை, உள் நம்முடைய இரத்த நாளங்கள் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகள் நிரம்பும்படியாய் அவைகளை தேவனுடைய வார்த்தைக்கு முன்பாக அடங்கி ஒடுங்கி அமர பண்ணி அதை தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க அடக்கி ஒடுக்கி அமர பண்ண வேண்டும். எனக்கு மாதிரி பிள்ளைகளே, அப்படி தேவனுக்குள்ளாய் நெருங்கி ஜீவிப்போம். நிச்சயமாக தேவன் நம்மை வழி நடத்துவார். தாவீது சொன்னதைப் போல நாமும் தேவனுடைய சமூகத்தில் சொல்ல, ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும். வார்த்தைகளால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.